வணக்கம் நண்பர்களே, உங்களை அழைப்பா. இப்போ நான் வீட்டில் இருந்து கொஞ்சம் வெளி வேலையாக போயிட்டு இருந்தேன். அப்போ போகிறப்ப தான் பார்த்தேன், ஒரு சின்ன எலக்ட்ரானிக் மெட்டீரியல்ஸ் எல்லாம் மிலிட்ரி எலக்ட்ரானிக் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த சின்ன யூனிவர்சல் ஃபேன், அதாவது சார்ஜிங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய ஃபேனு வச்சு சேல் பண்ணிட்டு எல்லாமே ரோ லோ ப்ரைஸில் போயிட்டுருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா zooming glass, emergency light, extension box, trimming machine, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு டென் டேஸ்க்கு ஒரு டைம் இது வந்து இந்த ஷாப்புக்கு வருவார். கடை ஷாப் இங்கே போடுவாங்க. அந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோட்டு கார்னரில் டாலர் கம்பெனிக்கு போகிற ரோட்டில் இந்த கடை இருக்குது. இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு எதாவது வேணும்னா டேரெக்டாக அவருக்கு ஃபோன் பண்ணி ப்ரைஸ் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் வச்சுருக்காரு, ஃபேன் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்காரு. இந்த ரெண்டு ஃபேனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான். இதை வந்து சார்ஜ் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி லைட்டுன்னு சொல்லுவாங்க. அது எமர்ஜென்சி லைட்டோட சோலார் லைட்டுன்னு சொல்லுவாங்க. பகலில் வெளிச்சத்தில் சார்ஜ் எடுத்துக்கிட்டு நைட்டில் எரியும். அது நல்லா பவர், நல்லா குவாலிட்டியான பல்ப் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பல்பும் இவர் வச்சுருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேர்பட்ஸ் வச்சுருக்காரு, ஏர்பட்ஸ் பவுச் வச்சுருக்காரு, ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ப்ளூடூத் ஸ்பீக்கரை different different speaker, tower speaker மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அது எஃப்எம் ஆண்டனா எல்லா ஆப்ஷனும் உள்ள ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆப்ஷன் வச்சுருக்காரு. அப்புறம் எமர்ஜென்சி லைட் வச்சுருக்காரு, headphone, earbuds, emergency torch light, rechargeable சா லைட், டார்ச் லைட்டு, ஜூமிங், அதாவது மூவி ப்ரொஜெக்டர், ஜூமிங் ப்ரொஜெக்டர் வச்சுருக்காரு. எல்லா ஐட்டம் வச்சுருக்காரு. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் நம்பர் ஆட் பண்ணிடுறேன். நேராக கடைக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங்.